அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் அவங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு என்ன சொல்கிறதுன்னா, எல்லாருக்கும் அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய ஒரு மென்பொருள். அது சரியாக செயல்படாமல் இயங்காமல் தவறான தகவல்களை கொடுக்கறதுனால ம பொதுமக்களுக்கு ஏற்படுற பாதிப்பு, அதனால் ஏற்படுற ஒரு அலைச்சல், மன மன உளைச்சல், இந்த மாதிரியான விஷயங்கள் பற்றியது தான். அது என்னென்னா, solve the problems that exist in e-commerce applications அப்படிங்கிற ஒரு த தலைப்பில் பார்ட் நைன், பகுதி ஒன்பது. இது எதை பற்றினதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, கூகுள் மேப் பற்றினது தான். கூகுள் மேப் இன்றைக்கி நம்ம எல்லாருமே பயன்படுத்துகிற, பெரும்பாலும் படித்தவங்கள்லேருந்து ஓரளவுக்கு படித்தவங்க, பள்ளிக்கூட படிப்பு முடித்தவங்க, இந்த மாதிரி எழுத படிக்க தெரிஞ்சவங்க பலருக்கு கூகுள் மேப் மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. அந்த கூகுள் மேப்பில் என்னென்ன தவறுகள் நடக்குது அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் என்னென்ன மாதிரியான தீர்வுகளை கொண்டு வரலாம் அப்படிங்கிறத நான் குறிப்பிடுறேன். முதல்ல என்னென்ன தவறுகள் செய்கிறாங்க அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேன். ஒரு இப்போ இப்போ நான் வசிச்சிட்ருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீடு. அந்த வீட்டுக்கு முன்பகுதியினுடைய வாசல் வா வாயிற்பகுதி, வாசல் பகுதியெல்லாம் தான் வந்து அந்த லொக்கேஷன் காமிக்கணும். ஆனால் எல்லா வீடுகளுக்குமே அந்த லொக்கேஷன் எங்கே காமிக்குது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அந்த வீட்டினுடைய பின்புறம், அந்த பின்புறம் பின்புறமாக இருக்கும், அல்லது ஒரு பக்கவாட்டு பக்கமாக இருக்கும். அந்த அந்த மாதிரி ஒரு சரியான ஒரு துல்லியமான ஒரு இடத்த காண்பிக்கிறதே இல்லை இந்த கூகுள் மேப்பு. ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் அந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணி அதை குறிப்பிட்டு அது காமிக்கிற வரைக்கும் தான் அது சரியாக இருக்குது. அது நாம் நல்லா அந்த இடத்துக்கு போய் சேர்ற வரைக்கும் அந்த இடத்தினுடைய ச முன்பகுதி சரியான நுழைவு பகுதிக்கு காமிக்குதா அப்படின்னா, அது பெரும்பாலும் என்ன சொல்கிறதுன்னா தோல்வியாக தான் இருக்குது. ஏன்னா இது இப்போ ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், அல்லது ஒரு வீடாக இருக்கட்டும், அல்லது ஒரு கடையாக இருக்கட்டும், அல்லது வேறு எந்த ஒரு கட்டடமாக இருக்கட்டும், அதனுடைய சரியான ஒரு பகுதியை, நுழைவு பகுதியை அது காமிச்சாகணும். அப்படி காமிக்கலைன்னா நம்ம என்ன சொல்கிறதுன்னா, அதை இப்போ ஒரு லைவ் லொக்கேஷன், கரண்ட் லொக்கேஷன்லாம் பகிர்ந்து விட்றாங்க அப்படின்னா அது தேடி போகிறவங்களுக்கு சிரமமாக இருக்குது. குறிப்பாக அங்கே அந்த வீட்டில் வசிக்கிற பெண்மணிகளுக்கு என்ன ஆகுதுன்னா, அவங்க இருக்கிற இடத்த சரியாக சொல்ல தெரியறதில்ல. இப்போ ஒரு பக்கத்தில் இருக்கிற லேண்ட்மார்க்குன்னு சொல்கிற மாதிரி லேண்ட்மார்க் எது எதையோ குறிப்பிடுவாங்க. ஆனால் அவங்களால அதை வார்த்தையால் அவங்களால சொல்ல முடியறதில்ல. இதனாலையும் வந்து எப்படின்னா மக்களில் சில பேர் ஒரு ஏதாவது ஒரு போக்குவரத்து சம்மந்தமாக ஏதாவது ஒரு பொருளை கொண்டு போய் சேர்க்குற விஷயமாகவும் இப்போ இது ஸ்விக்கி சொமேட்டோவே இது அதில் இருக்கிறவங்களே வந்து பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. இந்த ஒரு நிலமை எதனால் வந்திருக்குது, இதை எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா கூகுள் மேப் இன்னும் அதில் அதனுடைய குறைகளை நம்ம தோண்ட ஆரம்பித்தோம்னா ஒரு இடத்துல பாதையே இருக்காது, அந்த இடத்துல பாதை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ப பாதையை காமிக்கும். இன்னொன்று ஒரு இடத்துல பாதை இருக்கும், அந்த இடத்துல பாதை இல்லை அப்படின்னு சொல்லி காமிக்கும். இன்னொன்று நம்ம ஒரு மொபைலை எடுத்து வச்சிட்டோம்னா எப்படின்னா நமக்கு வடக்கு எது தெற்கு எது, உங்களுக்கு உதாரணம் காமிக்கிறதுக்கு என்னுடைய மொபைலையே கொண்டு வந்துட்டேன். நம்ம இந்த ஒரு மொபைலை பார்க்கும்போது நம்ம பொதுவாக எது வந்து வடக்குன்னு நம்ம நினச்சிக்குவோம், நம்மளுடைய மைண்ட் செட்டு ம மனநிலை எப்படி இருக்கும், மேலே இருக்கிற பகுதியை வந்து நம்ம பெரும்பாலும் என்ன பண்ணுவோம், இது வடக்கு பகுதி, இது தெற்கு பகுதி, அப்புறம் என்ன நான் என்னுடைய மனநிலையில் நினச்சிக்கிறது, எனக்கு தெரிஞ்சு மனிதர்கள் ம பொதுமக்கள் பலருக்கு இந்த ஒரு பழக்கம் இந்த ஒரு வழக்கம் இங்கே சுலபமாக அவங்க நினச்சிக்கிறாங்க. அதாவது இங்கே வடக்கு பகுதியை காமிக்கணும், இங்கே தெற்கு பகுதியை காமிக்கணும், அப்புறம் இந்த பக்கம் கிழக்கு இந்த பக்கம் மேற்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு காமிச்சதுன்னா என்னென்னா, நம்ம ஒரு பா பாதையை இப்போ வண்டியில் போய் வாகனத்தில் போயிட்டுருக்கோம் அப்படின்னா நாம் அதை பார்த்து கண்டுபிடிச்சி போகிறதுக்கு சுலபமாக இருக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் இது இந்த பக்கம் ஒரு தெற்கு பகுதியை காமிக்கும், இல்லை மேற்கு பகுதியை காமிக்கும், அப்புறம் அப்படியே சுற்றிட்டு அப்புறம் மறுபடியும் கிழக்கு பகுதியை காமிக்கும். இப்படி மாற்றி மாற்றி அதனுடைய இது சுத் சுற்றி சுற்றி ஒரு மாதிரி பிரச்சனை பண்ணும் அந்த கூகுள் மேப்லேயே அதனுடைய அம்புக்குறி காமிக்கிறது. இதனால் என்ன ஆகுதுன்னா, இப்போ நே ஒரு வடக்கு ப ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு தெற்கு பக்கமாக வந்துட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தெற்கு பக்கமாக வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு அது வந்து ஒரு அவங்க வடக்கு பகுதியாக நினச்சிட்டு இருக்கிற ஒரு திசைக்கு அது அம்புக்குறி திருப்பிச்சு அப்படின்னா அவங்க என்ன நினைப்பாங்க, இப்படி மொபைலை இப்படி தலைகீழ அதை நம்ம மாற்றி பார்த்தோம்னா தான் அதனோட திசை சரியாக தெரியும். இப்படி என்ன சொல்கிறதுன்னா, கூகுள் மேப்பில் ஒரு வந்து சைக்கோத்தனமாக ஒரு ம மனநிலை மனநிலை குழப்புற மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்குது. நீங்கள் ஒன்று வடக்கு எது வடக்கு திசையை வந்து நம்ம இது இந்த மொபைல்லையும் கைபேசிலையும் ஒரு நாலு நாலு முனை இருக்குது. இந்த நாலு முனையில் இதுதான்ப்பா நீ வ வடக்கு திசையாக இருக்கும், இது இதுவா இல்லை இதுவா, அதை நீங்கள் வந்து பயன்படுத்துவதற்கு உறுதி பண்ணிடுங்க. உறுதி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா அதனுடைய திசையை போகிற பாதையினுடைய திசையை வழிகாட்டுங்க அப்படின்னு நான் இந்த இதில் காணொலியில் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த கூகுள் மேப் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்றைக்கி ஏற்க ஒரு செய்திகள் எல்லாமே வந்திருக்கு. செய்திகளில் பல செய்திகள் பல குற்றச்சாட்டுகள் இந்த கூகுள் மேப் மேலே வந்திருக்குது. அப்போ ஒருத்தருடைய வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா அதனுடைய நுழைவாயில் ப பகுதியை முதல்ல அவங்க என்ன பண்ணணும்னா கூகுள் மேப்பு ஐடென்டிஃபை பண்ணணும், கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, அவங்க அந்த வீட்டுக்காரங்களுக்கு இப்போ ஒருத்தவங்க வீடு வீடு வச்சுருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு அந்த கூகுள் மேப் ஒரு அத்தியாவசியமாக தேவைப்படுது அப்படின்னா, அந்த கூகுள் மேப்பினுடைய ஒரு என்ன சொல்கிறதுன்னா, ஏதாவது ஒரு அங்கே ஒரு கண்டுபிடிக்கிற மாதிரி அந்த சேட்டலைட்லேருந்து அதை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி அந்த அது மேலே அந்த வீடு மேலே ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு துல்லியமான ஒரு பார்வையை குவிக்கிற மாதிரி அவங்க ஏதாவது ஒரு ஸ்டிக்கரோ இல்லை ஒரு க்யூஆர் கோடோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஒட்ட சொல்லியாவது சொ சொல்லிடணும். இப்போ என்ன பண்ணணுன்னா, சேட்டலைட்லேருந்து அவங்க அந்த ஒரு வீட்டையோ இல்லை வந்து நிறுவனத்தையோ அல்லது ஏதாவது ஒரு பள்ளிக்கூடம், கல்லூரி இந்த மாதிரியான ஒரு இடத்த அந்த பார்வையை அந்த பார்வை அது மேலே குவிக்கும்போது, இடத்துல இருக்கிற ப பார்வை குவிக்கும்போது என்ன ஆகும்னா, அதனுடைய முன்பகுதி எது, பின்பகுதி எது, பக்கவாட்டு பகுதி எது, க எந்த வழியாக போகக்கூடாது, எந்த வழியாக போகணும், அந்த மாதிரியான விஷயங்களை நாம் சு சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். அதாவது ஏதோ ஒரு சின்ன ஒரு வீடு, ஒரு ஐ என்ன சொல்கிறது, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சதுரடியில் இருக்கிற வீடு, அது கண்டுபிடிக்கிறது பிரச்சனைனா நம்ம அது கூட அனுசரிச்சலாம்னு வச்சுக்கோங்க வச்சுக்கோங்களேன். அதுவும் ஏக்கர் கணக்கில் கட்டி போட்டிருக்கிற கல்லூரிக்கே, கல்லூரியினுடைய நுழைவாயில் பகுதியே வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியலன்னா அது எப்பேற்பட்ட ஒரு குறைபாடாக இருக்கும் இந்த கூகுள் மேப்புன்னு கூகுள் மேப்புக்கு. ஆ இதை வந்து அவனுங்க நாளுக்கு நாள் மேம்படுத்துகிறேன் மேம்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஒரு துல்லியத்தன்மையிலேருந்து விலகி போயிட்டு தான் இருக்கிறாங்க. முன்பு நல்ல ஒரு துல்லியத்தன்மை இருக்கும். எது முன்னாடி பகுதி, பின்னா பின்னாடி பகுதி, எங்கே போகணும், எங்கே போய் சந்திக்கணும் அப்படிங்கிறதெல்லாம். இப்போ பெரும்பாலானவங்க அந்த ஒரு டோர் நம்பர்னு சொல்லக்கூடிய கதவு எண்ணையே குறிப்பிடுறதே இல்லை. பெரும்பாலும் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவங்க உள்ளுக்குள்ளார எங்கேயாவது ஒரு இடத்துல எழுதி வச்சிடுறாங்க. நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கும் ரொம்ப சிரமமாக இருக்குது. இதை நம்ம கண்டிப்பாக வந்து தவிர்த்தாகணும். இப்போ ஒருத்தவங்க லைவ் லொக்கேஷன் அல்லது கரண்ட் லொக்கேஷன் அனுப்புகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஷேர் பண்ணி விட்றாங்க, பகிர்ந்து விட்றாங்க அப்படின்னா, அந்த லொக்கேஷனுக்கு பக்கமாக போகும்போது என்ன ஆகும்னா, அந்த அனுப்புனவங்க மொபைல்லேருந்து என்ன பண்ணணும்னா, ஒரு ப்ளூடூத்தோ இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு, அதாவது கூகுள் மேப்லேயே பக்கம் வந்துட்டாங்க, அப்போ அவங்க இருக்கிற இடத்துக்கு அவங்க, அதாவது லைவ் லொக்கேஷன் ஷே ஷேர் பண்ணியிருந்தவங்களுடைய ஒரு இடத்தினுடைய முன்பகுதிக்கு வரணும் அப்படின்னா, அந்த முன்பகுதிக்கு சரியாக வரக்கூடிய இடத்த அதுலேயே வந்து அவங்க ஷே ஷேர், அதாவது லைவ் லொக்கேஷன் கரண்ட் லொக்கேஷனை ஷேர் பண்ணவங்களால வந்து தேர்ந்தெடுக்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷனும் கொண்டு வரணும். ஏன்னா இப்போ வந்து பக்கமாக வந்துட்டாங்க, அவங்களுக்கும் இவங்களுக்கும் இடையில ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முந்நூறு மீட்ரு நானூறு மீட்ரு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஐ அதிகபட்சம் ஐநூறு, ஏன்னா அதிகபட்சம் ஐநூறு மீட்ரு அப்படின்னா அந்த ஐநூறு மீட்டருக்குள்ளார நம்ம எந்த பக்கம் போகலாம் அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணிக்கலாம். அப்போ என்ன பண்ணணும்னா, அந்த கூகுள் மேப்லேயே அந்த ஒரு ஆப்ஷன், அந்த ஒரு தேர்வு கொண்டு வரணும். இப்போ கொண்டு வரும்போது என்ன ஆகும்னா, அவங்க முன்பகுதி எது அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். இன்னொன்று, பாதை இல்லாத இடத்துல பாதை இருக்குதுன்னு சொல்லி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் போய் ச சிக்க வைக்கிற பிரச்சனையும் கூகுள் மேப்பில் இன்னமும் தொடர்ந்துக்கிட்டு தான் தொடர்கதையாக தான் இருக்குது. அதெல்லாம் என்ன செய்யணுன்னா, அங்கே பாதைகள் முதல்ல இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கணும். கூகுள் மேப்பு சேட்டில் அந்த கூகுள் மேப்பினுடைய ஒரு நிர்வ நிர்வகிக்கிறவங்க. அப்போ அது என்ன பண்ணணுன்னா, சரியான பாதை தானே, அங்கே பாதை இருக்குது, அதில் வழியாக போகலாமா? இப்போ ஒரு நான்கு சக்கர வாகனம் அல்லது கனரக வாகனம் அல்லது இரு சக்கர வாகனம்னா அது வழியாக போகிற மாதிரி அங்கே இருக்குதா, இல்லை ஏதாவது பாதை தெளிவாக இல்லை, அதுக்குள்ளார இப்போ போகிற மாதிரி பகலில் காமிக்குது, வெளிச்சத்தில் காமிக்குது, ஆனால் இருட்டில் அந்த வழியாக போகிற மாதிரி வந்து ஒரு சிரமம் இருக்குது, இரவு நேரத்தில் ஏதாவது பூட்டிடுவாங்க, அந்த இடத்த அடைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் என்ன பண்ணணும்னா அது அப்டேட் பண்ணணும். அடுத்தடுத்து மேம்படுத்திக்கிட்டே வரணும். எங்கெங்கெல்லாம் வீடு கட்டிட்டு பாதையை வந்து அடைச்சி வச்சுருக்காங்களோ அதையெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணணும். முதல்ல இந்த ப அடுக்குமாடி குடி குடியிருப்பு, அதுக்கப்புறம் புது குடியிருப்பு, ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு இடத்துல ஒரு காம்பவுண்டுக்குள்ளார நிறைய வீடுகளை கட்டி இந்த ரியல் எஸ்டேட்காரங்க விற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான இடங்கள்ல எங்கெங்கே வழி இருக்குது, எங்கெங்கே வழி இல்லை அப்படிங்கிறத நல்லா தெளிவுபடுத்தணும். தெளிவுபடுத்தி, ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அரசாங்கம் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்னுலாம் சொல்லலை, ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இவர் கூட தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கூட இந்த கூகுள் மேப்பில் இருக்கிற பிரச்சனைகள் நீக்கப்படும், சரி செய்யப்படும் அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் இப்போ வரைக்கும் எதுவுமே சரி ஆகலை. அதனால் அந்த கூகுள் மேப்காரன் முதல்ல ஒரு முடிவு பண்ணணும். அதை இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். ஒரு இந்த காசா, அப்புறம் என்ன சொல்கிறது, பாலஸ்தீனம்னு சொல்லக்கூடிய இடத்துல இஸ்ரேல் ஒரு தாக்குதல் நடத்துது நடத்துனாங்க பார்த்தீங்களா. அந்த தாக்குதலுக்கு பிறகு அந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் வழி இருக்குது அப்படிங்கிறது அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் எல்லாம் ஆய்வு நடத்தி தகவல்கள்லாம் சேகரித்து இதுதான் வழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நாட்டுக்கான ஒரு வழித்தடங்களை நீங்கள் உறுதிப்படுத்துங்க. ஏன்னா வேறு வழித்தடங்கள் இரு இருக்கக்கூடாது. நீங்கள் கூகுள் மேப்பில் ஒன்று வந்து இருக்குன்னு சொல்லி காமிப்பீங்க, மக்களை குழப்புவீங்க. அப்புறம் இல்லைன்னு சொல்லி ஒன்று, அதாவது இல்லாததாக இருக்கும் நடைமுறையில். இதனால் என்ன தெரியுங்களா, மக்கள் மற்ற மற்ற மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு வழித்தடத்தை கேட்டு தெரிஞ்சு போகிற பழக்கம் என்ன ஆகும்னா, ஒரு அது உடஞ்சி போகும். அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஒற்றுமை, ஒரு ஒரு ஒருமைப்பாடு, புரிதல் அப்படிங்கிற ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்வது, இந்த விஷயம் என்ன ஆகும்னா அது உடைபடும். இப்போ நீங்கள் கூகுள் மேப்லேயே கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா குறிப்பிட்டுடலாம், இந்த பகுதிக்கு நீங்கள் போகிறீங்களா, இந்த பகுதியில் இந்த வழித்தடங்களெல்லாம் நன்கு தெரிந்த நபர் இன் இன்னார், இன்னார்னுடைய நம்பர் இது, இதுக்கு நீங்கள் அழைச்சி பேசுங்க, பேசி அந்த வ வழித்தடம் என்னான்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு வசதியை கூட கொண்டு வரலாம். அப்போ என்ன ஆகும்னா மக்களில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு அங்கே ஒரு ஆட்டோ டிரைவர் இருக்கிறாங்களா, ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குதா, அவங்கக்கிட்ட கேட்கலாமா, இல்லை ஒரு கடைக்காரங்க இருக்கிறாங்களா அவங்கக்கிட்ட கேட்கலாமா, இல்லை வேறு யாராவது ஒரு ஒரு போஸ்ட்டு மேனோ இல்லை போஸ்ட்டு உமனோ இருக்கிறாங்களா, அவங்கக்கிட்ட கேட்கலாமா? இப்படி என்ன ஆகும்னா ஒரு மக்களுக்குள்ளார ஒரு பேச்சுவார்த்தை ஏற்படும், ஒரு புரிதல் ஏற்படும். எங்கேருந்து நீங்கள் வரீங்க, ஏன் இந்த வழித்தடத்தை தேடிக்கிட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன் காவல்துறைக்கிட்ட கூட நம்ம கேட்கலாம். காவல்துறைக்கு அழைப்பு கொடுத்து இந்த மாதிரி இந்த இடத்துல மா மாட்டிக்கிட்டேங்க, நான் இந்த முகவரிக்கு செல்லணும், அதுக்கு வழித்தடம் என்னான்னு தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம நூறுக்கு இல்லைன்னா வந்து வேறு காவல்துறையிலே வேறு ஏதாவது ஒரு பிரிவுக்கு நம்ம அழைப்பு கொடுத்து பேசினோம்னா அவங்களுக்கு எப்படி இருக்கணும்னா, நான் இப்போ க அழைப்பு கொடுக்குறவங்க எந்த இடத்துல நிற்கிறாங்க, அவங்க எந்தெந்த வழியாக போகணும், இன்னார் வீட்டுக்கு போகிறீங்களா, இன்னார் பெயர் இருக்கா, அவங்க அந்த அந்த பெயர் கொண்ட நபர் வீடு எங்கே இருக்குது, அதுக்கு அது எப்படி போகணும் அப்படிங்கிற ஒரு திசையை நான் வழிகாட்டுற மாதிரி நமக்கு ஒரு வசதிகளை நம்ம கூகுள் மேப்பில் இன்னும் மேம்படுத்தணும். அதே மாதிரி கூகுள் மேப்பில் சும்மா இன்னும் பழைய மசாலாவையே அரைச்சிட்ருக்கக்கூடாது. நீங்கள் சேட்டலைட்லேருந்து என்ன ஃபோக்கஸ் பண்ணிட்டு கிடக்குறீங்களோ அதையே வச்சு நான் நம்ம இனிமேல் நம்ம அதை மேம்படுத்த முடியாது. கொஞ்சம் மனிதனுடைய ஒரு என்ன சொல்கிறதுன்னா சேவைகளையும் அங்கே ஈடுபடுத்தணும். மனி மனிதனும் என்னென்னா ம ஒரு மனிதனுடைய உதவியும் அங்கே கொண்டு வரணும். இதனால் என்ன ஆகும்னா யாராவது தெரியாதவங்க ஒரு என்ன சொல்கிறது ஒரு சமூகத்து சமூக விரோதி இல்லை வேறு ஏதாவது ஒரு கொலை பண்ண போகிறவனுங்களோ இல்லை வேறு எவனாவது ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு ஏதாவது ஒரு கிராமத்துலேயோ அல்லது ஒரு டவுன்லேயோ இல்லை ஒரு சிட்டிலேயோ எதையாவது ஒரு சம்பவம் பண்ண போகிறவனோ இல்லை ஒரு தவறானவனோ அங்கே சுற்றிட்டு இருந்தான் அப்படின்னா அது அப்படியே காவல்துறைக்கு போயிடும். இந்த இந்த ஒரு வ நான் சொன்ன ஒரு யோசனையான ஒரு இதில் வசதியில் அப்போ என்ன ஆகும்னா நம்ம நாட்டை நாம் வந்து இன்னும் நம்ம பாதுகாத்துக்கணும். நம்ம நாட்டை நாம் தான் பாதுகாத்துக்கணும். அதுவும் குறிப்பாக குடிமக்கள் தான் வந்து தங்களை தாங்களே பாதுகாத்துக்கணும். அதுக்கான அதுக்கான வசதிகளும் நம்ம ஏற்படுத்தணும். வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நம்ம பொது பொதுமக்களை இன்னும் நம்ம என்ன சொல்கிறது நாம் சொல்கிற விஷயத்துலேயே அவங்கள நான் வழி நடத்திக்கிட்டே இருந்தோம், அவங்கள நம்ம யோசிக்க வைக்கல, அவங்க கூட நம்ம பேச்சுவார்த்தையை நம்ம ம மக்களுக்குள்ளார ஒரு ஒருமைப்பாடான பேச்சுவார்த்தைகளை நம்ம பேச வைக்கல, கலந்தாய்வு செய்ய வைக்கல, இல்லை ஏதாவது யோசனைகளை ஒருத்தருக்கு ஒருத்தர் கே கேட்க வைக்கல அப்படின்னா என்ன ஆகும்னா மக்களுக்கும் வந்து வாழ்க்கையே ஒரு இருண்டு போன மாதிரி ஆயிரும். தனிமையில் போயிடுவாங்க. தனிமையில் போயிட்டு அப்புறம் அவங்களும் ஒரு வழி தெரியாமல் நாளைக்கு என்ன சொல்கிறது ரொம்பவே ஒரு சிக்கல்களுக்குள்ளார ஆளாயிருவாங்க. அதனால் அவங்க நாலா பக்கமும் திரியணும், நடக்கணும், ஏதாவது சைக்க ஒரு சைக்கிளில் போகணும், வண்டியில் போகணும், ப பேருந்தில் போகணும், ரயிலில் போகணும், இல்லைன்னா மாட்டு வண்டியில் போகணும். இந்த மாதிரி பலதரப்பட்ட வசதிகளில் அவங்களும் போகணும். அதுக்கு போகும்போது இப்போ கூகுள் மேப் இருக்குது அப்படின்னா கூகுள் மேப் எடுத்து அவங்களே வந்து கலந்து பேசணும். அப்போ கலந்து பேசும்போது என்ன ஆகும்னா, இப்போ போகிற வழியில் நிறைய மக்கள்கிட்ட பேசுனாங்கன்னா அந்த கூகுள் மேப்பை காமிச்சு இந்த தடம் காமிக்குது, இன்னார் வீடு, இந்த நபர் இங்கே தான் இருக்கிறாரா, அவர் உங்களுக்கு தெரியுமா ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனிதர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். இப்போ மனிதர்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த கூகுள் மேப்பில் இருக்கக்கூடிய குறைபாடும் குறையும். இன்னொன்று மக்களுக்குள்ள ஒரு புரிதல் உருவாகும். ஆமாம், இன்னார் நபர் இன்னார் நபர் வந்தார், இன்னாரை பார்த்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு தகவல். ஏன்னா இது இருபது வர இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு நல்லபடியாக இருந்தது. நம்ம இப்போ நான் நான்லாம் வந்து ஒரு என்னுடைய வீ வீடு இருக்கிற இடத்துலருந்து வேறு ஒரு ஊருக்கு போகிறேன் அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க கே கேட்பாங்க. அங்கே வே எல்லாம் தோட்டத்து வேலை செய்கிறவங்க, விவசாயம் செய்கிறவங்க, ஏன்னா அப்போல்லாம் விவசாயம் செய்கிறவங்க தான் அதிகம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, யார் தம்பி நீ, யார் ம ம மகன் நீ, யார் பேரன் நீ, இல்லை யா யார் நீ, உன் பேர் என்ன அப்படின்லாம் வந்து கேட்பாங்க. அந்த ஆனால் அந்த ஒரு வழக்கங்கிறது நமக்கு இன்றைக்கி இல்லாமல் போயிடுச்சு. அது ஏன்னு ஏன்னு பார்த்துட்டோம்னா இந்த தொழில்நுட்பம் அப்படிங்கிறது தான். ஆனால் தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி நம்ம அதில் இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தலாம். நம்ம எப்படின்னா எல்லா மக்களையும் நம்ம பார்க்க வைக்கலாம், பேச வைக்கலாம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் யாருடைய மகன் யார், யாருடைய பேரன் யார், யாருடைய மனைவி யார், யாருடைய கணவன் யார், யாருடைய தா தாய் தந்தை, யாருடைய சொந்த பந்தம், சித்தி சித்தப்பா, மா மாமன் அத்தை, இந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைக்கி இல்லாமலே போயிடுச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி வ வழித்தடங்களை சரியாக தெரிஞ்சுக்காதது தான் காரணம். இந்த கூகுள் மேப்பில் நம்ம என்னென்ன ஒரு மேம்பாடு கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ஒன்று, ஒவ்வொரு வீட்டுக்கும் வாயில் ப வாயில் பகுதி எது, ஒவ்வொரு கட்டிடத்துக்கும் வாயில் பகுதி. நான் வீடுன்னு சொல்லியிருக்கிறேன். வீடை வீடை விட்டுட்டு நம்ம மருத்துவமனைகள், கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள், அப்புறம் கடைகள், அப்புறம் வீடுகள், அப்புறம் என்ன இன்னும் என்ன சொல்கிறது, அலுவலகங்கள், அரசு அலுவலகங்கள், த தனியார் அலுவலகங்கள், அப்புறம் இன்னும் என்னென்ன ஒரு பெரிய தொழிற்சாலைகள், தொழிற்கூடங்கள், அப்புறம் இன்னும் நம்ம அரசாங்கத்தினுடைய கட்டடங்கள், அப்படின்னு அப்புறம் என்ன வேறு என்ன சொல்கிறது, நம்ம முடி திருத்தம் செய்யக்கூடிய கடைகள், அப்புறம் இன்னும் பார்த்துட்டோமே அதுலேயும் எக்கச்சக்கமாக போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஹார்ட்வேர் கடையாக இருக்கட்டும், அல்லது ஒரு சாஃப்ட்வேர் கடையாக இருக்கட்டும், அக்சசரிஸு நம்ம வாங்குகிற அந்த இதனுடைய லேப்டாப் இல்லைன்னா மொபைலினுடைய அக்சசரிஸ் வாங்குகிற கடையாக இருக்கட்டும், எதுனாலும் நம்ம என்ன பண்ணணுன்னா இந்த க கூகுள் மேப்பை சரியாக நம்ம பயன்படுத்தணும். இப்போ ஒரு நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஆட்டோ டிரைவர் இருக்கிறாரு. அவர் எல்லாருக்கும் வழி காட்டுவார். அவர் அந்த வ வழித்தடத்தில் அதாவது அந்த ஆட்டோ டிரைவரை நம்ம தொடர்பு கொண்ட கொள்ள வச்சோம்னா இந்த ஆட்டோ டிரைவரே என்ன பண்ணுவார்னா அங்கே கொண்டு போய் அவரை இறக்கி விட்ருவாரு. அவர் சரியான ஒரு வழித்தடத்தில் தான் போவார். அவரை காவல்துறையும் கண்காணிக்கலாம், யார் வேணாலும் கண்காணிக்கலாம். எல்லாம் நடந்து போகிறவர் அவர் அந்த வழித்தடத்தை பிடிச்சிட்டே போகிறாரு, சரியான இடத்துக்கு போயிடுறாரு அப்படின்னாலும் நல்லது தான். ஆனால் மொத்தத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கூகுள் மேப்னாலும் நம்ம குழம்பாமல் நம்ம என்ன சொல்கிறதுன்னா ஒரு தெளிவான ஒரு விஷயத்தில் இருக்கணும். இன்னொன்று, இந்த கூகுள் மேப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒன்றா மைலில் காமிக்கும், இல்லை கிலோமீட்டரில் காமிக்கும். நாம் இன்றைக்கி பெரும்பாலும் உலகம் முழுக்கவே நம்ம எடுத்து பார்த்துட்டோம்னா கிலோமீட்டரில் தான் நம்ம பார்க்குறோம். இப்போ மைலுன்னு ஒன்று வச்சுருக்கிறான், இன்னொன்று கிலோமீட்டர்னு ஒன்று வச்சுருக்கிறான். அதுவும் இல்லாமல் சில நேரங்களில் அது மைலை ஏதாவது கை தவறு ப தவறுதலாக பட்டு அது மைல் அப்படிங்கிறதுல விழுந்துருது. இன்னொன்று, அந்த கூகுள் மேப்பில் பார்த்துட்டிங்கன்னா பகலில் நான் நல்லா ஒரு எப்படி சொல்கிறதுன்னா நமக்கு ஒரு இருட்டில் இருக்கிற மாதிரியும், அதுவே இரவாகும்போது இருட்டு கட்டும்போது நமக்கு அதில் ஒரு ஒரு ஒளிச்செறிவு நல்லா நமக்கு தெரிகிற மாதிரியான இதுலேயும் மாறுற மாதிரி அதை அமைக்கணும். இதை நாம் போய் மேனுவலாக வைக்கிற மாதிரியும் வச்சுருக்கிறானுங்க. ஆனால் அதில் செட்டிங்ஸில் போயிட்டோம்னா நமக்கு தேவையான ஆப்ஷன்ஸே அதில் இருக்கிறதில்ல. பெரிய குளறுபடி பண்ணி வச்சுருந்துருக்குறானுங்க இந்த கூகுள் மேப்பில். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம ஒரு நேர் ரோடு போயிட்டுருக்கோம். நம்ம போய் சேர வேண்டிய இடம் ஒரு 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 கிலோமீட்டரில் ஒரு ஒன்று புள்ளி ரெண்டு கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒன்றுக்குள் ஒன்று புள்ளி ரெண்டு கிலோமீட்டரில் இடையில ஒரு இடது பக்கம் திரும்பி வலது பக்கம் திரும்பி அப்புறம் மறுபடியும் ஒரு வலதோ இல்லை இடதோ திரும்பி அதுக்கப்புறம் நம்ம நேராக போகிற மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு இரநூறு மீட்ரு முந்நூறு மீட்ரு அந்த இடையில சாலையினுடைய வளைவுகள் இருக்குது அப்படின்னா இவன் என்ன பண்ணுவான்னா, ஏன்னா நம்ம எடுக்க வேண்டிய ஒரு நம்ம திரும்ப வேண்டிய ஒரு திசை இடது பக்கம். ஆனால் இவன் என்ன பண்ணுவான், இந்த இடது பக்கம் திரும்பி அப்புறம் வலது பக்கம் திரும்பி அப்புறம் வலது பக்கம் திரும்புகிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. அவன் கடைசியாக திரும்புகிற வலது பக்கத்தில் நம்ம முந்நூறு மீட்டரில் திரும்பணும் அப்படின்னு சொல்லிடுவான். இப்போ நம்ம என்ன நினைப்போம், நேராக போயிட்டுருக்கிற ஒரு சாலையில் ஓ நேராக போய் நம்ம வலது பக்கம் முந்நூறு மீட்டர் தொலைவில் வலது பக்கம் திரும்பணும் போல் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். நம்ம இடது பக்கம் திரும்பி அப்புறம் வலது பக்கம் திரும்பி அப்புறம் வலது பக்கம் திரும்பணும் அப்படிங்கிறத பார்த்தா நமக்கு அந்த மேப்பில் காமிக்கும். ஆனால் இவன் சொல்கிறது என்னமா சொல்லுவான், நீங்கள் முந்நூறு மீட்டரில் வ வலது பக்கம் திரும்புங்க அப்படின்னு சொல்லுவான். இதெல்லாம் என்ன ஒரு அந்த வாய்ஸு வச்சுருக்குறாங்க, எதுக்கு அவன் அந்த மாதிரியான வாய்ஸ்லாம் ரெக்க ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்காகலாம் அந்த மாதிரிலாம் வச்சுருக்குறாங்க. நேராக போங்க, இப்போ ஒரு நாற்பது மீட்டரில் இடது பக்கம் திரும்பணுமா, ஃபார்ட்டி மீட்டரில் லெஃப்ட் எடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் திரும்ப ஒரு ஃபிஃப்டி மீட்டர் சிக்ஸ்டி மீட்டரில் ரைட் எடுங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஹண்ட்ரட் மீட்டரில் ஒரு ரைட் எடுங்க அப்படின்னு வந்து அந்தந்த முனைக்கு போகும்போது வந்து துல்லியமாக சொல்லணும் நமக்கு. அதை விட்டுட்டு இதனுடைய இஷ்டத்துக்கு இது பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? எதையாவது ஒன்று போட்டு அதில் பேசிக்கிட்டே இருக்குது. நம்ம நமக்கு என்ன, நமக்கு எந்த திசை நமக்கு தேவை, அதுதான். இன்னொன்று, இப்போ அது அந்த வாய்ஸ், அந்த குரல் சொல்கிறதாவே இருக்கட்டும். அந்த குரல் சொல்கிறத என்ன பண்ணணும், ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டோம்னா வந்து இன்னார் நபர் நான் சந்திக்க போகிறேன் அப்படின்னா அந்த நபர் பற்றின ஏதாவது ஒரு சில குறிப்புகள் ஏதாவது வச்சுருந்துருக்கணும். அந்த நபருக்கு இப்போ இது ஸ்விக்கி சொமேட்டோவே இருக்கட்டும், அதிலே கூட இப்போ டெலிவரி பண்ண போகிற இடம் அப்படின்னா அந்த இடத்துல அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது குறித்து வச்சுக்கணும். இப்போ டெலிவரி பண்ணுறவங்களுக்கு ஒரு குரல் வசதி அதில் என்ன சொல்கிறதுன்னா அந்த நபர் பற்றின தகவலை முன்னாடியே குறிப்பெடுத்து வச்சுருக்கணும். இன்னொன்று, அவங்க ஆர்டர் பண்ணியிருந்துருப்பாங்க பண் ப பார்த்தீங்களா, ஃபுட்டு ஆர்டர் ஆப்பு, அதுலேயும் என்ன பண்ணணும்னா வந்து அவங்கக்கிட்ட கேட்டு நான் உங்களுடைய தகவலை அவங்களுக்கு நான் கொடுக்கலாமா, இந்த மாதிரியான வழித்தடத்தில், ஏன்னா இந்த மாதிரி அவங்க அங்கே இருக்கிறாங்க, அவங்க அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு எ எப்படியும் அந்த உணவை எடுக்க போகிறது அவங்களுக்கு தெரியும், எடுக்க போகிற இடம் தெரியும் அந்த கூகுள் மேப்புக்கு. அப்புறம் நான் சேர்க்க வேண்டிய இடத்துக்குள்ள இருக்கிறவங்களுடைய விவரம் ஒரு சில குறிப்புகளையாவது கொடுக்கலாமே. அந்த வீட்டினுடைய முன்பகுதி இது, பின்பகுதி இது, எந்த பக்கம் போகக்கூடாது, எந்த பக்கம் போகணும், இதையெல்லாம் கொஞ்சம் இன்னும் மேம்படுத்தணும்னு அந்த கூகுள் மேப்பில் ப மேம்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். நம்ம இந்த கூகுள் மேப்பை கூகுள் மேப்புன்னு நம்ம சொல்கிறதோட, ஏன்னா கூகுளுங்கிற வார்த்தையை எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னு பார்த்துட்டோம்னா கோகுல் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து தான் எடுத்திருக்காங்க. அந்த கோகுல் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நமக்கு என்ன ஒரு கேள்விகள், குழப்பங்கள், சந்தேகங்கள் இருந்தாலும் அதை நம்ம கொண்டு போய் ஒரு பகவான் ஸ்ரீமன் நாராயண் கிட்ட நம்ம கொட்டும்போது அவர் இருக்கிற நம்ம அவர் அவர் இருக்கக்கூடிய இடம் கோலோக பிருந்தாவனம், கோகுல் அப்படிங்குவாங்க. அது கோகுல் அப்படிங்கிறது அவர் நாராயணனையும் குறிக்கும். அப்படி அவர்கிட்ட நம்ம அவர் தேடி போகும்போது எல்லா விதமான சந்தேகங்கள், கேள்விகள், பிரச்சனைகள், குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அந்த கோகுல் அப்படிங்கிற பேரை அவருக்கு பகவானுக்கு வச்சாங்க. அவரை நாடும்போது நமக்கு எல்லாமே தெளிவு கிடைக்கும் அப்படின்னு. ஆனால் அதை இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த தொழில்நுட்பத்தை ஏற்படுத்தினவங்க கூகுள்னு அவங்க வா வாயில் கோகுல் அப்படிங்கிறது நுழையல, அதனால் கூகுள்னு வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை நாம் என்ன பண்ணோம்னா கோகுல் வரை வரைபடம், தமிழில் வரைபடம்னு வரும், இதில் ஹிந்தியில் பார்த்துட்டோம்னா நக்ஷா அப்படின்னு வருது. அதனால் நம்ம நாட்டில் நம்மளுடைய வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி, நம்மள நம்மளுடைய புதிய கண்டுபிடிக்க தகுந்த கண்டுபிடிப்புகளுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய பெயர்களை நம்ம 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 நாட்டினுடைய மொழிகளை நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி இது ஹிந்தியில் தான் வைக்கணும், தமிழில் தான் வைக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. அந்தந்த மாநிலத்துக்கு அந்தந்த மாநிலத்தினுடைய தாய்மொழி பெயர்லேயே இதை மாற்றி வச்சுட்டு குழப்பம் இல்லாமல் மக்களுக்குள்ளார நம்ம பேசிக்கலாம், உரையாடிக்கலாம் அப்படிங்கிறது இதில் இன்னொரு இன்னொரு விஷயம், இன்னொரு தகவல் நான் கொடுக்க வேண்டியது. அது மாதிரி கூகுள் மேப்பில் நான் என்ன எனக்கு தெரிஞ்சு நான் நான் ஆய்வு பண்ணதில் என்னென்ன குழப்பங்கள், பிரச்சனைகள் அப்படிங்க இருக்கிறதெல்லாம் வந்து இந்த காணொலி இதை தாண்டி வேறு ஏதாவது இந்த காணொலி பார்க்குறவங்க எனக்கு கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இன்னொன்று, அரசாங்க தரப்புலையும் வந்து இன்னும் நல்லா ஒரு நிறையா வளர்ச்சியில் இதில் மேம்படுத்துங்கன்னு நான் இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். இது மாதிரி இன்னும் பலதரப்பட்ட நல்ல அறிவுபூர்வமான க கருத்துக்களோடு உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். மறக்காமல் கமெண்டை லைக் பண்ணுங்கள். மன்னிக்கணும், அதாவது இந்த காணொலியை வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்காம இருந்திருக்காது, கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். அதனால் நீங்கள் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லாத விஷயங்கள் கண்டிப்பாக இருந்திருக்கும். அதனால் அதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள், குறிப்பிடுங்க. அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொளி நிறையா பேருக்கு ம ஒரு மனக்குமுறலாக இருக்கும், எனக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். அதனால் யார் யாருக்கெல்லாம் இதெல்லாம் பார்த்தா ஒரு சரியான விஷயமா தவறான விஷயமா அப்படின்னு வந்து சொல்ல அவங்களுடைய ஒரு கருத்தை சொல்ல அவங்களுக்கு மனசில் தோணுமா, அவங்களுக்கு இந்த காண காணொலியை பகிர்ந்து பார்க்க சொல்லுங்கள். பார்த்தா தான் என்னன்னா இன்னும் பல விடயங்கள், பல குழப்பங்கள், பல பல பிரச்சனைகள் நமக்கு தீர்வு வெளிப்படும். அப்புறம் சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. நீங்கள் யார் யாரெல்லாம் பார்க்க சொல்கிறீங்களோ அவங்க எல்லாத்தையும் சப்ஸ்கிரைபர் ஆகிட்டு என்னுடைய மொத்தம் இரநூத்தறுபது காணொலிகள் கிட்ட வந்துருச்சு. அதையும் தாண்டி நான் காணொலி நிறைய ப பதிவிடுவேன். அதனால் இங்கே எல்லா வீடியோவும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் ஆகிட்டீங்க அப்படின்னா என்னுடைய சேனலுக்குள்ளார வந்து பார்த்து நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம அறிவுபூர்வமாக தொழில்நுட்பத்தை சரியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு நம்ம முன்னேறணும். நம்ம இந்திய திருநாட்டை வல்லரசு நாட்டில் முதல் இடத்துக்கு நம்ம கொண்டு வரணும். அதுக்காக நம்மளுடைய அறிவுபூர்வமான விஷயங்களை நம்ம மற்றவங்களை தெரிவித்து மற்றவங்களோட விஷயங்களை நாம் உள்வாங்கி நிறையா ஆராய்ச்சிகள் ஆய்வுகளை நம்ம மேற்கொள்வோம். அதே மாதிரி உங்களுடைய புதிய ப யோசனை ஏதாவது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.